வணக்கம் நண்பர்களே. கனிமொழி எம்பி, திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். அவருடைய பேச்சுக்களில் ரெண்டு இதை நான் டீகோட் பண்ணி வாக்காளர்களுக்கு சொல்கிறேன். அவர் கட்சிகளுக்கோ மற்றவங்களுக்கோ இல்லை, வாக்காளர்களுக்கே சொல்கிறேன். அதை நீங்களே புரிஞ்சுக்குங்க எப்படி அவங்க பேசுகிறாங்கன்னு. அது சாதாரண, அது வந்து ஒன்றும் தவறானது இல்லை, அது கருவின் குற்றம். கருவின் குற்றம் நான் சொல்கிறது வந்து அவங்க சார்ந்திருக்க கட்சியின் கரு, அது கருவின் குற்றம். சரி, இப்போது கனிமொழி அவர்கள் வந்து இந்த திருப்பரங்குன்றம் தீபம் ஏற்ற விவகாரத்தில் என்ன சொன்னாங்க? அது ஒரு கல் தூண், எல்லை கல், நில அளவை கல், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாங்க. அவங்க வாயால் சொன்ன வார்த்தை தான் அது, தீபத்தூண் இல்லை அப்படின்னு. அப்போ அதுக்கு நிறைய விளக்கங்கள்லாம் நிறைய பேர் சொன்னாங்க. அதில் ஒன்று கே எஸ் ராதாகிருஷ்ணன் அப்படின்னு முன்னாள் எம்பி, இதில் நம்ம திமுகவில் கூட இருந்தார் அவர், வழக்கறிஞர். அவர் சொன்னார், அம்மா கனிமொழி அம்மா, நீங்கள் வந்து எம்பிங்கிறதுனால வாயில் வந்து அதை பேசாதீங்க, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் நினச்சிக்காதீங்க. ஒரு எல்லை கல்லில் மூணு லிட்டர் எண்ணெய் பிடிக்கிற அளவுக்கு குழியோடு வைப்பாங்களா? எல்லை கல்லுன்னு முதல்ல என்ன தெரியுமா? நாலு எல்லை இருக்கணும், வடக்கு தெற்கு கிழக்கு மேற்கு. அப்படித்தான் நடுவில் வைக்கிறதுக்கு பேர் வந்து எல்லைக்கல்லா அப்படின்னு கேட்டு அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தார். சும்மா ஒரு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு. ஸோ அவங்க கண்ணுக்கு வந்து எப்போதுமே தெய்வத்தினுடைய குறியீடுகள், தெய்வ குறியீடுகள்லாம் அவங்களுக்கு வந்து வெறும் கல்லாகவும் எல்லை கல்லாகவும் பொம்மையாகவும் தெரியும். அது என்ன பொம்மை, புதுசாக என்ன ஒரு ஒரு கதையை சொல்கிறீங்க அப்படின்னா, அவங்க ஒரு பொம்மை, அவங்க என்ன சொன்னாங்க, நேற்று கூட இந்த பதிவு போட்டிருந்தேன். திருப்ப திருப்பதி வெங்கடாசலபதியினுடைய சிலையை பார்க்கும்போது எனக்கு அது சிறு பொம்மை போல் தோன்றுகிறது. எத்தனை பணிவு, எத்தனை நாகரீகம்! அடுத்தவர்கள் மனது புண்படுமே என்று வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்துவது என்பது இவர் தந்தைக்கே கிடையாது இல்லாத ஒரு குணாதிசயம். யாரு? கருணாநிதிக்கே அந்த குணம் கிடையாது. யாரையும் வாய்க்கு வந்தபடி பேசுவார். அவரிடம் ஏதாவது மாண்பு இருக்குமா? அவர் போய் பெரிய பேச்சாளர், அவரை சுற்றி தான் தமிழக அரசியலை சுற்றிச்சு வச்சிச்சு எல்லாம் சொல்லுவாங்க. கண்டபடி வாய்க்கு வந்தது பேசுவார், பேசுபவரை ஆதரிப்பார். தீப்பொறியார் ஒருத்தர் இருந்தார், இப்போ இறந்து போயிட்டார் அவர், பேச்சாளர், நல்ல பேச்சாளர், அருமையான தமிழ் சொற்கள், இனிமையான தமிழ் சொற்கள், நாகரிகமான வார்த்தைகள், அப்படி பேசக்கூடிய ஒரு தீப்பொறி ஆறுமுகம் அப்படி சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா கனிமொழி வந்து ஒரு தீபத்தூணை வந்து கல் தூணு, ஒரு ஒரு கடவுளின் சிலையை வந்து சிறு பொம்மை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, தீப்பொறி ஆறுமுகம் நல்ல பேச்சாளர், நாகரிகமான பேச்சாளர். இப்போ இருக்கார் சிவாஜி கணேசன், சிவாஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் பேர், முழு பேர் எனக்கு ஞாபகம் வரல இப்போ, சிவாஜின்னு இருக்கார். அவரெல்லாம் வந்து வெளிப்படையாக பேசிட்டார், அவர் நல்லவர். அப்படி கனிமொழி அம்மா சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா.